வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. தொடர்வது தலைப்பு செய்திகள். திருப்பூர், ஈரோடு, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் சூறைக்காற்றுடன் கனமழை. சத்தியமங்கலம் அருகே காட்டாற்று வெள்ளத்தால் தரைப்பாலங்களை மூழ்கடித்த மழைநீர். சென்னையில் இன்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக தகவல். பாஜக உடனான கூட்டணிக்கு அதிமுக செயற்குழு அங்கீகாரம். அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்க வியூகம் ஒதுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு. தெருநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை பாதுகாக்க நடவடிக்கை. இனப்பெருக்க கட்டுப்பாடு பணிகளை துரிதப்படுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. படப்பிடிப்பிற்காக கொடைக்கானல் சென்றுள்ள விஜயை காண கொட்டும் மழையில் காத்திருந்த ரசிகர்கள். தொண்டர்களை கட்டுப்பாட்டில் வைக்க பொதுமக்கள் கோரிக்கை. கவரப்பேட்டை ரயில் நிலையம் அருகே ரயில்வே கேட்டை இடித்து சேதப்படுத்திய லாரி. சிக்னல் கோளாறால் சென்னை கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிப்பு. தமிழ்நாடு முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் விடிய விடிய காத்திருப்பு போராட்டம். ஊதிய உயர்வு, மே மாத விடுமுறை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம். மதுரை சித்திரை திருவிழாவில் பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் வழங்கிய இஸ்லாமியர்கள். மத நல்லிணக்கத்தால் தமிழ்நாட்டின் தனித்தன்மையை பறைசாற்றிய நிகழ்வு என பக்தர்கள் நெகிழ்ச்சி. ஆயத்த ஆடைகள் தயாரிப்பில் தேசிய அளவில் முதலிடம் பிடித்து தமிழ்நாடு சாதனை. கோத்தகிரி மலைப்பாதையில் உலா வந்த காட்டு யானையால் வாகன ஓட்டிகள் அச்சம். ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்களால் மக்கள் அவதி. ஈரோடு அருகே வயதான தம்பதி கொல்லப்பட்ட சம்பவத்தில் எட்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் தேடுதல் வேட்டை. பல்லடம் கொலையை விசாரித்து வரும் சிபிசிஐடி போலீசாரும் சம்பவ இடத்தில் நேரடி ஆய்வு. கோடை விடுமுறையில் சிறப்பு வகுப்புகளை நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகளுக்கு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை. பள்ளி சிறுவர்களுக்கு பயனுள்ளதாக மாறும் கோடை விடுமுறை. விராலிமலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள். ராமேஸ்வரத்தில் நீச்சல் குளத்தில் ஆட்டம் போட்ட கோவில் யானை. சுட்டரித்த கோடை வெயிலை தணிக்க பாகன் ஏற்பாடு.
உதகையில் வரும் பதினாறாம் தேதி மலர் கண்காட்சி தொடக்கம். ஏழு லட்சம் செடிகளில் பூத்துக் குலுங்கும் மலர்களை கண்டு சுற்றுலா பயணிகள் உற்சாகம். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு நோட்டீஸ். அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்று டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு. ஆந்திர மாநிலத்தில் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல். அமராவதி தலைநகர் பணிகளை விரைந்து முடிக்க முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என உறுதி. சிங்கப்பூரில் இன்று பதினான்காவது பொதுத் தேர்தல். இம்முறையும் ஆளும் மக்கள் செயல் கட்சிக்கே வெற்றி என எதிர்பார்ப்பு. அர்ஜென்டினா மற்றும் சிலி ஆகிய நாடுகளில் பயங்கர நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் சாலைகளில் திரண்ட பொதுமக்கள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.